டெலிவிஷனில் VJவா ஒர்க் பண்ணி தமிழ் சினிமாவில் ஹீரோவா ஆனவங்களை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். மாகாப்பா ஆனந்த் ஹீரோவா நடித்து ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் மூவி வானவராயன் வல்லவராயன். இதுவரைக்கும் 4 படங்களில் மாகாப்பா ஆனந்த் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஏர்டெல் சூப்பர் சிங்கர் அது இது எது மாதிரியான ஷோவில் மாகாப்பா ஆனந்த் VJவா ஒர்க் பண்ணியிருக்காரு. தீபக் சன் டிவியில் சூப்பர் சேலஞ்ச், விஜய் டிவியில் ஜோடி நம்பர் 1, ஜீ தமிழில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கில்லாடின்னு நிறைய டெலிவிஷன் ஷோவில் VJவா ஒர்க் பண்ணியிருக்காரு. தீபக் ஹீரோவா நடிச்சு ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் மூவி இவனுக்கு தண்ணில கண்டம். இது மட்டும் இல்லாமல் நிறைய படங்களில் சின்ன சின்ன ரோலில் தீபக் நடிச்சிருக்காரு. சுரேஷ் ரவி ஹீரோவா நடிச்சு ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் மூவி மோ. இவர் ஏற்கனவே சன் மியூசிக்கில் நிறைய ஷோவில் VJவா ஒர்க் பண்ணியிருக்காரு. சிவகார்த்திகேயன் ஹீரோவா நடிச்சு ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் மூவி மெரினா. மெரினாக்கு முன்னாடி அது இது எது ஜோடி நம்பர் 1 மாதிரியான ஷோவில் VJவா சிவகார்த்திகேயன் ஒர்க் பண்ணியிருக்காரு. முரளிராம் ஹீரோவா நடிச்சு ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் மூவி தொப்பி. இவர் ஏற்கனவே சன் மியூசிக்கில் VJவா ஒர்க் பண்ணியிருக்காரு. பிரஜின் நிறைய படங்களில் சின்ன சின்ன ரோல்ஸில் நடிச்சிருக்காரு. லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆன பழைய வண்ணாரப்பேட்டை படத்தில் பிரஜின் ஹீரோவா நடிச்சிருக்காரு. சன் டிவி, விஜய் டிவியில் நிறைய சீரியல்ஸில் பிரஜின் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே சன் மியூசிக்கில் VJவாவும் இருந்திருக்காரு. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Trendswood டிவிக்கு.